என் பேர் எம் தயாளன். கம் ஃப்ரம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். இது சேர்ந்து இப்போ லாஸ்ட் கிளாஸு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி ஜோசியம் படிச்சிருக்கேன், ஓரளவுக்கு தெரியும். அடிப்படை ஜோசியம் ஓரளவுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து இங்கே வந்த பிறகு எனக்கு ரொம்ப நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. பல நுணுக்கமான விஷயங்கள்லாம் கற்றுன்னு இல்லைன்னு சொல்ல முடியாது. இது உண்மையிலே ஒரு சிறப்பான வகுப்பு. இந்த வகுப்பில் நிறைய பேர் சேர்ந்து படிக்கணும். சுருக்கமான வழியில், எளிய முறையில் நம்ம வந்து மற்றவங்களுடைய பிரச்சனை, நாடி வரவங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழிமுறைகள் இங்கே நல்லா ஈஸியாக இருக்குது. இதை எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். எனக்கு வந்து இதை படித்த பிறகு எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. ஃப்யூச்சரில் நான் நிறைய நல்லா பண்ணுவேன் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. சரி, வெரி குட் ட்ரைனிங் தராங்க, நல்லா ட்ரைனிங் தராங்க என்கேடி அகாடமியில். சதீஷ் சாரு, மேடம் எல்லாம் நல்லா கைட் பண்ணுறாங்க. So we are very much interested and also we are very much benefited by joining in this academy and practicing this advanced class. Really appreciate this academy. இன்னும் எதிர்காலத்தில் நான் நிச்சயமாக இன்னும் நல்லா பண்ணுறதுக்கு எனக்கு பேஸ் பண்ணி கொடுத்துட்டு என்னுடைய அனுபவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இனிமேல் ஃபர்தராக ஃப்யூச்சரில் நல்லா பண்ணணும்னு நம்பிக்கை இருக்குது. But very useful training really.